டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
சித்தர்கள் நம்மளை பார்க்கணும்னு நினைச்சா மட்டும்தான் பார்க்க முடியுமே ஒழிஞ்சு, இல்லாமல் நம்ம எவ்வளவு காலம் அங்கே போய் உட்காந்துருந்தாலும் நமக்கு அவங்களுடைய தரிசனம், அவங்க வேண்டாம்னு தீர்மானம் பண்ணிட்டாங்கன்னா நூறு வருஷம் உட்கார்ந்ததாலும் அவங்க தரிசனம் நமக்கு கிடைக்கும். திடீர்னு ஒருத்தர் வரார், அங்க வந்து சதுரகிரிக்கு போகணும்னு நினைச்சீங்க, போக முடியல இல்லையா, கண்ணை மூடிட்டு கையை பிடிங்க அப்படிங்கிறாரு. கண்ணை மூடி கண்ணை திறந்தா அவங்க sathuragiri மலையில இருக்கிறத. ஏன்னா சித்தர்களுக்கெல்லாம் சிவபெருமான் தலைவராக விளங்குகிறார், யோகிகளுக்கெல்லாம் யோகியாக விளங்குகிறார். அதனால தான் நீங்க சிவபெருமானோட படத்தை எல்லாமே பாருங்க, எல்லா படத்துலயுமே அவர் வந்து தவத்துல தான் இருப்பார். இந்த மாதிரி சில காடுகளுக்குள்ள போகும்போது அவர்களுக்கு மனக்கலக்கம் ஏற்பட்டு எங்க இருக்கும் என்ன இடம் புரியாமல் ஆஹ் சுத்திட்டே இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில இடங்கள் சொல்றது உண்டு. அது மாதிரி நிறைய பேர் போயிட்டு வந்தவங்களும் சொல்லியிருக்காங்க, எங்க இருக்கோம் என்ன பண்றோம் நேரம் என்ன காலம் என்னன்னு புரியாமலே சுத்திட்டே இருந்தோம். அப்புறம் ஒரு குறிப்பிட்ட காலம் வந்ததுக்கு அப்புறம் யாராவது ஒருத்தர் அதுல போனா போட்டு இவங்களை வெளியே கடத்தி விடலாம்னு சொல்லி இவங்களை வெளியே கொண்டு வந்து விட்டுருப்பாங்க. நம்ம இன்னொருத்தருடைய இடத்துக்கு போறோம், அவங்களுடைய வழிபாட்டு ஸ்தலத்துக்குள்ள நம்ம போகும்போது அவங்களுக்கு தொந்தரவு இல்லாம நம்ம போகணும். அவங்களுக்கு என்னெல்லாம் மேக்சிமம் தொந்தரவு பண்ணுவோமோ அவ்வளவு பண்ணி நம்ம ஒரு வேளை சாப்பாட்டை கூட காம்ப்ரமைஸ் பண்ண ரெடியா இல்லை. இங்கிருந்து பை கையில கட்டி கொண்டு போய் அங்கே குப்பை போட்டு அங்கே பிளாஸ்டிக் பாட்டில் போட்டு பிளாஸ்டிக் கவரை போட்டு நாசம் பண்ணிட்டு வந்துடுறோம். பதினெட்டு சித்தர்கள் அப்படிங்கிற கணக்கே வந்து ரொம்ப பின்னால உருவான ஒரு கணக்கு தான். இன்னும் வேறு, ஏன்னா இவங்க ஒவ்வொருத்தருடைய காலகட்டங்களும் வேற வேற காலகட்டத்துல வாழ்ந்தவர்கள். அண்ட் இந்த பதினெட்டு தான் அப்படின்னு நம்ம அறுதிட்டு சொல்ல முடியாது. சித்தர்கள் எல்லாம் பல கா பல்வேறு அவங்க காலத்தை கடந்தவர்கள், பல்வேறு காலத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் எல்லாருமே காலத்தை கடந்தவர்களாக இருக்காங்க.
Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கண்மணி. இன்றைய நிகழ்ச்சியில நம்முடன் இணைந்திருப்பவர் அரவிந்த் சுப்பிரமணிய சுவாமிகள் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், கடவுள் அனுகிரகத்துல.
ஓகே. sathuragiri malai அதுவும் ஒரு பெரிய விஷயமா பேசப்படுற ஒரு மலைன்னே சொல்லலாம். இந்த மலையை நம்ம கடந்து போகும்போது ஒரு ஒரு குகையிலும் சித்தர்கள் வாழ்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது இல்லையா? அது உண்மைதானா? எந்த அளவுக்கு அது உண்மை?
அதாவது மலைவாச ஸ்தலங்கள் எல்லாமே தவம் செய்யக்கூடிய சித்தர்களுக்கு ஒரு விசேஷமான இடமாக சொல்லப்பட்டிருக்கு. அப்படி பல அபூர்வமான திருத்தலங்கள் கொல்லிமலை சொல்லுவாங்க, திருவண்ணாமலை சொல்லுவாங்க.
ம்.
அதன்படி sathuragiri மலையும் விசேஷமாக, நம்ம எங்க கோயம்புத்தூர் சைட்ல வெள்ளிங்கிரி மலை சொல்லுவாங்க, அதுபோல sathuragiri மலையும் ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மலை.
ம்.
அந்த sathuragiri மலையில பல பகுதிகளில் இன்னைக்கும் சித்தர்கள் பல்வேறு வடிவங்கள்ல கண்ணுக்கு தெரியாமல் சுந்தர மகாலிங்கத்தை வழிபடக்கூடிய நோக்கத்தில் அங்க தவம் ஏற்றி வருகிறா வருகிறதாக பெரியோர்களால சொல்லப்படக்கூடிய விஷயமாக தான் இருக்கு. நிறைய பெரியோர்கள் இதை பத்தின அனுபவங்களையும் அவங்க பகிர்ந்து கொண்டுதான் இருக்காங்க.
ம்.
அவங்க ஒரு ஒருத்தரும் குகைகள்லையோ இல்ல மலை காட்டுக்குள்ளேயோ பல பகுதிகள் அவங்க இருக்காங்க அப்படிங்கிறது பக்தர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கையாக இருக்கு. இவங்களெல்லாம் நேரா பார்த்திருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஏன்னா விண்டவர் கண்டில இருந்து சொல்ற மாதிரி அந்த அனுபவத்தை அடைந்தவர்கள் அவ்வளவா வெளியே அதை சொல்றது இல்லை.
ம்.
அது மட்டும் இல்ல, சித்தர்களுடைய தரிசனம் அப்படிங்கிறது அவங்க தீர்மானம் பண்ணாதான் நமக்கு கிடைக்கும்.
சித்தர்கள் நம்மளை பார்க்கணும்னு நினைச்சா மட்டும்தான் பார்க்க முடியுமே ஒழிஞ்சு, இல்லாமல் நம்ம எவ்வளவு காலம் அங்கே போய் உட்கார்ந்துருந்தாலும் நமக்கு அவங்களுடைய தரிசனம், அவங்க வேண்டாம்னு தீர்மானம் பண்ணிட்டாங்கன்னா நூறு வருஷம் உட்கார்ந்ததாலும் அவங்க தரிசனம் நமக்கு கிடைக்காது.
இந்த சித்தர்கள் பத்தி பேசும்போது பாத்தீங்கன்னா நிறைய பேர் அந்த மலைக்கு போய் தொலைந்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா அவங்க திருப்பி வந்து சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சித்தர்கள் வடிவுல ஒரு மனித வடிவுல ஒருத்தவங்க வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு அப்புறம் அவங்க காணாம போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. அது உண்மைதானா? சித்தர்கள் அது மாதிரி?
சித்தர்கள் தான் சித்தர்கள் அவங்க தங்களுடைய தவத்துக்காக தேர்ந்தெடுக்கக்கூடிய இடங்கள் இதெல்லாம்.
ஓகே.
அவர்கள் தங்களுடைய தாங்கள் த தனிப்பட்டு தவம் செய்வதற்காக, வாழ்வதற்காக, ஈசனை வழிபடுவதற்காக தேர்ந்து இருக்கக்கூடிய இடங்கள். அப்ப அந்த இடங்கள்ல சில சில நேரங்கள்ல என்ன ஆயிடுதுன்னா, நம்ம வந்து வழிபடுறதுக்காக போறோம்னு போய் அந்த இடத்துடைய புனிதத்தன்மை நம்ம கெடுக்கிறோம். நம்ம எதற்காக போறோம், நான் முதல்ல சொன்னது மாதிரி எதற்காக போறோம்னே தெரியல. ஏதோ ட்ரெக்கிங் போற மாதிரி போறது, ட்ரெக்கிங் போற மாதிரி போய் அந்த இடத்துடைய இயற்கை சூழ்நிலையை மாசுபடுத்தி அங்க பிளாஸ்டிக் பாட்டில போட்டு அங்க குப்பைகளை போட்டு நம்ம இன்னொருத்தருடைய இடத்துக்கு போறோம். அவங்களுடைய வழிபாட்டு ஸ்தலத்துக்குள்ள நம்ம போகும்போது அவங்களுக்கு தொந்தரவு இல்லாம நம்ம போறோம். அவங்களுக்கு என்னெல்லாம் மேக்சிமம் தொந்தரவு பண்ணுவோமோ அவ்வளவு பண்ணி நம்ம ஒரு வேளை சாப்பாட்டை கூட காம்ப்ரமைஸ் பண்ண ரெடியா இல்லை. இங்கிருந்து பை கையில கட்டி கொண்டு போய் அங்கே குப்பை போட்டு அங்கே பிளாஸ்டிக் பாட்டில் போட்டு பிளாஸ்டிக் கவரை போட்டு நாசம் பண்ணிட்டு வந்துடுறோம். இதனாலே என்ன ஆயிடுது அப்படின்னா, சித்தர்கள் பல நேரங்கள்ல மனிதர்கள் வேண்டாம்னு தீர்மானம் பண்ணி மனிதர்கள் சஞ்சாரம் இல்லாத இன்னும் இன்டீரியரான இடத்துக்கு போறாங்க, இல்லை நம்மளை வர விடாம தடுக்கிறாங்க. நம்ம ஒரு இடத்துக்கு போகும்போது அந்த பக்தி உணர்வோட அவங்களுக்கு அவங்களோட இடத்துக்கு நம்ம போறோம், அவங்களுக்கு கூடுமான வரைக்கும் தொந்தரவு இல்லாம நம்ம போகணுங்கிற எண்ணத்தோட தான் போகணும். இது எந்த மலைக்கு போனாலும், திருவண்ணாமலையிலையும் அதே தான். திருவண்ணாமலையில பௌர்ணமிக்கு கிரிவலம் போறோம்னு சொல்லி அந்த இடத்தையே நாசக்காடா ஆக்கிட்டு வந்துடுறோம். திருவண்ணா எந்த திருத்தலத்துக்கு போனாலுமே அந்த கோவிலுடைய புனிதத்தன்மையை நம்ம கெடுத்துட்டோம் அப்படின்னா கோவிலுக்கு போய் பிரயோஜனம் இல்லை. அந்த வழிபாட்டு தலத்துடைய புனிதத்தன்மை நம்மளால கெடுது அப்படின்னா அங்க கண்ணுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய சித்தர்களோ கணங்களோ பூதங்களோ நீங்க யாரோ வேணா சொல்லுங்க, அவர்களுடைய சாபத்துக்கு தான் நம்ம ஆளாகும். அதனால கூடுமான வரைக்கும் அவங்களுக்கு தொந்தரவு இல்லாமல் நம்ம போனோமா, நம்முடைய அமைதியான முறையில வழிபாடு நடத்தினோமா, திரும்பி வந்தோமான்னு இருக்கணும். இந்த மாதிரி வனப்பகுதிகளில் இந்த மாதிரியான மனிதர்களுடைய தொந்தரவு ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுனால சில இடங்கள்ல இந்த மாதிரி தொலைந்து போகக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறதா சொல்றாங்க. இந்த மாதிரி சில காடுகளுக்குள்ள போகும்போது அவர்களுக்கு மனக்கலக்கம் ஏற்பட்டு எங்க இருக்கும் என்ன இடம் புரியாமல் ஆஹ் சுத்திட்டே இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில இடங்கள் சொல்றது உண்டு. அது மாதிரி நிறைய பேர் போயிட்டு வந்தவங்களும் சொல்லியிருக்காங்க, எங்க இருக்கோம் என்ன பண்றோம் நேரம் என்ன காலம் என்னன்னு புரியாமலே சுத்திட்டே இருந்தோம். அப்புறம் ஒரு குறிப்பிட்ட காலம் வந்ததுக்கு அப்புறம் யாராவது ஒருத்தர் அதுல போனா போட்டு இவங்களை வெளியே கடத்தி விடலாம்னு சொல்லி இவங்களை வெளியே கொண்டு வந்து விட்டுருப்பாங்கிற மாதிரியான சில செய்திகள் நம்ம கேள்விப்படுறோம். ஸோ அது மாதிரிதான் நீங்க சொல்லக்கூடிய விஷயம்.
போகர் நவபாஷண சிலையை வந்து அங்கதான் செய்யப்பட்டதா ஒரு கதை இருக்கு இல்லையா, அது உண்மைதானா?
இல்ல, அதாவது போகர் முதலான சித்தர்கள் எல்லாம் பல பேரும் sathuragiri மலையில் இருக்கிறதா சொல்லப்படுது.
ஆனா நவபாஷான சிலை அப்படிங்கிறது வந்து பழனியோட தலபுராணத்தை பொறுத்த வரைக்கும் பழனியில வச்சுதான் அவர் செய்கிறாருன்னு தான் இருக்கு.
ம்.
அதுல நமக்கு குழப்பம் இல்லை. ஏன்னா பழனியுடைய தலபுராணத்தை நம்ம எடுத்து பார்க்கும்போது பழனி திருத்தலத்தில் வைத்து தான் போகர் வந்து நவபாஷான சிலையை அங்க வச்சுதான் பண்ணி அவர் வழிபட்டு கொண்டிருந்தார்.
ம்.
அந்த சிலையை தான் நம்ம இன்னைக்கு தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால sathuragiri மலைக்கும் போகருக்கும் தொடர்பு இருக்குங்கிறது வேற, சித்தர்களுக்கு தொடர்பு இருக்குங்கிறது வேற.
ம்.
பழனி சிவனுடைய முருகன் சிலை அங்க செய்யப்பட்டது அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா பழனியுடைய தலபுராணத்தில் தெளிவாக அங்க பழனியில வச்சுதான் போகர் அதை செய்கிறார். மிச்சப்படி உண்மையான ஆன்மீக தேடலோடு போகக்கூடிய, எதற்காக போகிறோங்கிற தெளிவோடு போகக்கூடிய எத்தனையோ பேர்களுக்கு சித்த சித்தருடைய தரிசனம் கிடைக்கிறது. அவங்க வந்து அவங்க அந்த பல அற்புதங்களை அவங்க வந்து அனுபவித்திருக்கிறார்கள். எத்தனையோ பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். திடீர்னு சதுரகிரிக்கு போகணும்னு ஆசைப்பட்ட ஒருத்தர் ஒருத்தருடைய அனுபவம் நான் சொல்லி கேள்வி கேட்டிருக்கேன். அவர் வேற ஒரு அவருடைய குருநாதரோட வந்து போகிறார். அவங்க வந்து வேற ஏதோ ஒரு ஊர்ல உட்காந்துருக்காங்க. போக வேண்டிய பஸ், சதுரகிரிக்கு போக வேண்டிய பஸ் போயிடுது.
ம்.
திடீர்னு ஒருத்தர் வரார், அங்க வந்து சதுரகிரிக்கு போகணும்னு நினைச்சிங்க, போக முடியல இல்லையா, கண்ணை மூடிட்டு கையை பிடிங்க அப்படிங்கிறாரு. கண்ணை மூடி கண்ணை திறந்தா அவங்க sathuragiri மலையில இருக்கிறத அவர் சொல்லி நான் கேட்டிருக்கேன். சொன்னவர் வந்து ரொம்ப வயதான ஒரு நபர், ஒரு பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
அதனால அவர் ஒன்றும் கிடைக்க போறதும் இல்லை.
ம்.
அவர் தன்னுடைய பெயரோ தன்னுடைய புகைப்படமோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டார். அதனால விளம்பரத்துக்காகவும் சொல்லலை.
ம்.
அவரோட அனுபவத்தை அவர் பகிர்ந்து கொண்டார். அதே மாதிரி இன்னைக்கும் சதுரகிரியோ அது மாதிரியான மலைகளுக்கு போகும்போது ஒரு நாய் ரூபமாகவோ இல்லை வேற வடி வேற வடிவத்திலேயோ சித்தர்கள் அவங்க கூட துணைக்கு வந்தாங்க அப்படிங்கிறத ஒரு அனுபவபூர்வமாக பல பேரும் அனுபவிச்சிருக்காங்க. இன்னைக்கு நடக்கத்தான் செய்யுது.
ஓகே. இந்த பிலாவடி கருப்பசாமி சிலை அந்த மலைக்கு வந்த காரணம் எப்படி அது வந்துச்சு அந்த இடத்துக்கு?
இல்ல, பொதுவாகவே ஒரு பிலாவடினா அது பலாமரம், பலாமரத்துக்கு அடியில் இருக்கிறதுனால பிலாவடி கருப்பர்.
ம்.
பொதுவாக ஒரு ஒரு இந்த மாதிரி விசேஷமான திருத்தலங்கள் இருக்கும்போது அந்த விசேஷமான திருத்தலங்களுக்கு இந்த மாதிரியான சித்தர்களோ யோகிகளோ தவம் செய்கிற மாதிரியான இடங்கள் இருக்கும்போது அதற்கு காவல் காக்க வேண்டிய பொறுப்பு சில கணதேவதைகளுக்கு கொடுக்கப்படுகிறது. இது சிவபெருமானுடைய இருப்பிடமாக விளங்கும் காரணத்தினால இங்கே சித்தர்கள் எல்லாம் விரும்பி, ஏன்னா சித்தர்களுக்கெல்லாம் சிவபெருமான் தலைவராக விளங்குகிறார், யோகிகளுக்கெல்லாம் யோகியாக விளங்குகிறார். அதனால தான் நீங்க ப சிவபெருமானோட படத்தை எல்லாமே பாருங்க, எல்லா படத்துலையுமே அவர் வந்து தவத்துல தான் இருப்பார்.
ம்.
அவர் அவரே தியானம் பண்ணிட்டு தான் இருப்பார். அவருக்கு முன்னாடி ஒரு சிவலிங்கம் இருக்கும். அந்த சிவலிங்கத்தை அவர் தியானம் தன்னை அவரை அவரை தவிர வேறு தெய்வம் கிடையாது. சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லைன்னு சொல்றாரு திருமூலர். அது போல சிவபெருமான் அந்த யோகிகளுக்கெல்லாம் தலைவராக விளங்குற காரணத்தினால சித்தர்கள் எல்லாம் அவரை தேடி வருகிறார்கள். இந்த மாதிரியான ஒரு புண்ணிய பூமிகளை எல்லாம் காக்கும் பொறுப்பு இந்த மாதிரியான தேவதைகளுக்கு கொடுக்கப்படுகிறது. அப்படி அந்த சதுரகிரின்னு சொல்லக்கூடிய அந்த பூமியை காக்கும் தெய்வமாக விளங்கக்கூடியவர் தான் புலாவடி கருப்பர். கருப்பர் தான் புலாமரத்துக்கு கீழே இருக்கிறதுனால புலாவடி கருப்பர்.
கருப்பசாமி.
அப்படிதான் அந்த பூமிக்கு அவர் அழைத்து கொண்டு வரப்படுகிறார்.
ஓகே.
எத்தனையோ பக்தர்கள் இந்த பிலாவடி கருப்பரும் வந்து இந்த மாதிரி நான் முதல்ல சொன்னது மாதிரி ஏதோ ஒரு வடிவத்துல வந்து வழி வழி மாறி போனவர்களோ வழி தொலைந்து போனவர்களையோ பிலாவடி கருப்பரை வணங்கிட்டு போகும்போது அவருக்கு அந்த குழப்பங்கள் வராமல் அவர் வந்து இந்த வழி தப்பி போனாலும் கூட கொண்டு வந்து திருப்பி விட்டுட்டு போனார். நாய் வடிவத்துல வந்தார், இல்ல ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு ஒரு முன்னப்பின்ன அறிமுகம் இல்லாத ஒரு காட்டுவாசி ஒரு வடிவத்துல வந்தார், திரும்பி பார்த்தா காணோம், சந்தனவாசம் மட்டும் வீசிச்சுங்கிற மாதிரி பல பேர் சொல்லியிருக்கிறதெல்லாம் இந்த பிலாவடி கருப்பருடைய துணைதான்னு பல பக்தர்கள் சொல்லி நம்ம கேட்டிருக்கோம்.
ஓகே. இந்த மலை உச்சியில தவசி பாறை அப்படின்ற ஒரு பாறை இருக்கு. அந்த பாறையில இந்த பதினெட்டு சித்தர்கள் வந்து சந்திப்பாங்க அப்படின்ற ஒரு வரலாறு இருக்கு இல்லையா?
ம்
அந்த வரலாறு பத்தி சொல்ல முடியுமா?
இல்ல, இது வந்து இந்த பதினெட்டு சித்தர்கள் அப்படிங்கிற கணக்கே வந்து ரொம்ப பின்னால உருவான ஒரு கணக்கு தான்.
ம்.
இன்னும் வேறு, ஏன்னா இவங்க ஒவ்வொருத்தருடைய காலகட்டங்களும் வேற வேற காலகட்டத்துல வாழ்ந்தவர்கள். அண்ட் இந்த பதினெட்டு தான் அப்படின்னு நம்ம அறுதிட்டு சொல்ல முடியாது.
ம்.
சித்தர்கள் எல்லாம் பல கா பல்வேறு அவங்க காலத்தை கடந்தவர்கள், பல்வேறு காலத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் எல்லாருமே காலத்தை கடந்தவர்களாக இருக்காங்க. அதனால எல்லாருமே அங்க வந்து சந்திக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து அங்க ஈசனை வழிபட வருகிறார்கள். மிச்சபடி அவங்க சந்திக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வேறு வேறு அவங்க நபர்கள் வந்து அவர்களுடைய அனுபவத்தின் மூலமாக நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய செய்தி தானே ஒழிஞ்சு இந்த ரெக்கார்டிங்கா இருந்ததுதான் இப்படித்தான் அப்படிங்கிற ஒரு ரெக்கார்டு எங்கும் இல்லை.
ம்.
இது ஒருத்தருடைய அந்த தனிப்பட்ட அனுபவத்திலிருந்து அவர் உணர்ந்து கொண்ட விஷயத்தை நமக்கு தெரியப்படுத்தியிருக்காங்க. அவங்க வந்து இங்க சந்திப்பாங்க, இங்க வந்து வருவாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கு.
ஆ.
அதனால இது தவசிப்பாறையில தவசிப்பாறைங்கிற பேரை என்ன அர்த்தம் அப்படின்னா தவம் செய்யக்கூடிய இடம்,
ஆ. ஓகே.
தவம் செய்யக்கூடிய அந்த பாறையாக இருக்கு. இது மாதிரி பல மலைகளிலும் பல வனப்பகுதிகளிலும் இன்னைக்கும் இது மாதிரியான நமக்கு தெரியாத சித்த புருஷர்கள் இருக்கத்தான் செய்யறாங்க. இவங்க எல்லாம் இன்னைக்கு தான் வருவாங்க, இன்னைக்கு சந்திப்பாங்க அப்படின்னா அதாவது நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு நடக்கக்கூடிய விஷயங்கள் இல்லை. நம்ம கண்ணுக்கு தெரியாமல் அவர்களுடைய அவர்களுடைய பிளேன் அவங்களுடைய அவங்க வாழக்கூடிய நிலையில் நடக்கக்கூடிய விஷயமாக இதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஆ, பெரும்பாலானவர்கள் ஆ, பெரும்பாலும் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மலைப்பகுதியில இருக்க இந்த சித்தர்கள் தவம் பண்ணும்போது அதை கழிச்சிட்டா அவங்க சாபம் விடுவாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அது உண்மைதானா? எதிர்ச்சியா நம்ம வந்து அஹ், தவறா தெரியாம போய் டிஸ்டர்ப் பண்றதும் இல்ல தெரிஞ்சு போய் பண்றதுலயும் எல்லாத்துக்குமே அந்த சாபம் விடுறதுன்றது ஒண்ணுதானா?
சாபம் விடுறதுங்கிறதுங்கிறத விட ஆஹ் ஒருவருடைய தவ நிலையை நம்ம டிஸ்டர்ப் பண்ணும்போது அதற்கான கர்ம வினை தான் நம்மளை பாதிக்குது. அவங்க சாபம் கொடுக்குறாங்களோ இல்லையோ.
ம்.
பொதுவாகவே நம்ம ஒருத்தருக்கு ஒரு கெடுதல் பண்றோம், அது இன்னைக்கு பிறர்க்கின்னா முற்பகல் செய்யும் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும்னு சொல்றாங்க இல்லையா? அது மாதிரி அது வந்து நம்ம செய்யக்கூடிய செயலுடைய எதிரொலி தான். அப்படிங்கும்போது நம்ம வந்து அவங்க அவங்க வந்து இந்த நம்மளுடைய தொந்தரவு வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க காட்டுல போயிருக்காங்க. அப்ப நம்ம நான் முதல்ல சொன்னது மாதிரிதான் நம்ம அவங்க இடத்துக்கு நம்ம போறோம். அப்ப அதற்காக இப்போ நம்ம ஒரு ஒண்ணு வேண்டாம், இப்ப இங்கிருந்து ஒரு கண்ட்ரிக்கு போறோம், அந்த கண்ட்ரிக்கு நம்ம விசா ஸ்டாம்ப் பண்ணணும். விசா ஸ்டாம்ப் பண்ணும்போது என்னன்னா அந்த ஊருடைய விதிமுறைகள் என்னவோ அதான் நம்ம ஃபாலோ பண்ணணுமே ஒழிஞ்சு அங்க போய் எனக்கு தெரியாது தெரியாம பண்ணிட்டேன்னு சொன்னா அது இது கிடையாது, எக்ஸ்கியூஸ் கிடையாது. Ignorance of law is no excuse.
சட்டமே அதுதான் சொல்லுது இல்லையா? அப்ப மனிதனால் இயற்றப்பட்ட சட்டமே சொல்லுதுன்னா இறையியலாளர்களுக்கும் அதே சட்டம் தான். அப்ப இவர்கள் சித்தர்கள் அவர்கள் இதெல்லாம் வேண்டாம்னு வச்சுட்டு அவங்களுடைய ஒரு போக்குல அங்க போய் தவம் செய்கிறார்கள். இப்ப நம்ம போனோம்னா அவங்களுடைய தவத்துக்கு இடையூறு இல்லாமல் தான் நம்மளுடைய வழிபாட்டுகளை வச்சுக்கணுமே ஒழிஞ்சு, நம்ம அவங்களோட இடத்துக்குள்ள போய் நான் சொல்ற மாதிரி தான் நீ கேட்கணும்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா அதற்கான எதிர்வினைகள் நமக்கு வரும். அதுதான் நம்ம சாபம்னு நம்ம நினைச்சுக்கிறோம். பொதுவாக நம்ம செய்யக்கூடிய செயல்கள் தெரிஞ்சு செய்யறோமோ தெரியாம செய்யறோமோ, தெரியாம நெருப்புல வச்சு சுடாம இருக்காது இல்லையா? அவ்வளவுதான். அது மாதிரிதான். அப்ப அதோடைய எதிர்வினை நெருப்புடைய குணம் சுடுறது. அது மாதிரி நம்ம ஒருத்தர் தவத்தை கலைக்குமோ அதோடைய எதிர்வினை நமக்கு வரக்கூடிய ஏதாவது ஒரு வகையான பாதிப்பு. அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறோங்கிறத பொறுத்து. சாபமா நினைச்சா சாபம், எதிர்வினையா நினைச்சா எதிர்வினை, இல்ல நமக்கான படிப்பினைன்னு புரிஞ்சு திருத்துறதுக்கான வாய்ப்புன்னு நினைச்சோம்னா அப்படி.
ஆஹ் ரொம்ப அழகா பக்தி நிறைந்த ஒரு நேர்காணல். ஆஹ் உங்க கூட பகிர்ந்துகிட்டதுல ரொம்ப சந்தோஷம். ரொம்ப அழகா தெளிவா பதில் சொன்னீங்க.
சந்தோஷம்.
ரொம்ப நன்றி.
நன்றி.